ஜெர்மனியில் பெர்லினில் பொது போக்குவரத்து தொழிலாளர்கள் எதிர்வரும் 10ஆம் திகதியன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவார்கள் என்று ஜெர்மன் தொழிற்சங்கமான வெர்டி அறிவித்துள்ளது. மற்றொரு தோல்வியுற்ற பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பெர்லினில் உள்ள உள்ளூர் பொது போக்குவரத்து சங்கமான BVGயின் ஊழியர்கள் 10ஆம் தேதியன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு வேலை நிறுத்தம் தொடங்கி செவ்வாய்க்கிழமை அதிகாலை 3 மணி வரை நீடிக்கும். வேலை நிறுத்தம் முடிந்த சிறிது நேரத்திலும் செவ்வாய்க்கிழமை காலை நெரிசல் நேரத்திலும் யூபேன், டிராம் மற்றும் பேருந்து சேவைகள் நம்பகத்தன்மையற்றதாக இருக்கலாம் என்று BVG எச்சரித்தது. எஸ்பேன் மற்றும் பிராந்திய ரயில்கள் வழக்கம் போல இயங்கும். இந்த சேவைகள் டொய்ஷ்பேனால் இயக்கப்படுகின்றன. 16,000 BVG ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேர்டி பொது போக்குவரத்து சங்கத்திடம் அனைத்து ஊழியர்களுக்கும் மாதத்திற்கு 750 யூரோக்கள் ஊதியத்தை அதிகரிக்க வேண்டும், மாற்று நேர தொழிலாளர்களுக்கு 300 யூரோ கொடுப்பனவு வழங்க வேண்டும் மற்றும் மேலதிகமாக மாத சம்பளத்தை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது ஜெர்மனியில் பொதுவான கிறிஸ்துமஸ் போனஸ் ஆகும். BVGயின் இந்த கோரிக்கைகள் நிதி ரீதியாக சாத்தியமானவை அல்ல என்று கூறியுள்ளது. மேலும் 2.5%, 4.5% மற்றும் 7% என நிலையான ஊதிய உயர்வுகளை முன்வைத்துள்ளது. பணவீக்கத்திற்கு முந்தைய ஊதியங்கள் மற்றும் விலைகளுடன் ஒப்பிடும்போது இந்த அதிகரிப்புகள் போதுமானதாக இல்லை என ஊழியர்கள் குறிப்பிட்டனர். எங்கள் சம்பளத்தில் முன்னேற்றத்தை அடைய நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தோம். நிர்வாக குழு இப்போது எங்கள் ஊதியத்தை குறைக்க விரும்புகிறது என்பது எங்கள் சக ஊழியர்களை மிகவும் கோபப்படுத்துகிறது என வேர்டி பிரதிநிதி தெரிவித்துள்ளார். ஜனவரி 27ஆம் தேதி அன்று நடந்த கடைசி BVG வேலை நிறுத்தத்திற்கு முன்னதாக வேலை நிறுத்தங்கள் எப்போதும் கடைசி முயற்சியாகும் என மற்றொரு வேர்டி பிரதிநிதி குறிப்பிட்டார். பேச்சுவார்த்தைகள் தொடரும் வரை பயணிகள் பொறுமையாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். போக்குவரத்து சங்கமும் தொழிற்சங்கமும் ஒரு உடன்பாட்டை எட்டவில்லை என்றால் மேலும் வேலை நிறுத்தங்கள் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.